இலங்கையில உயர்கல்விக்கு தகமை பெறுகிறவர்கள் இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் த்ரீ இயர்ஸ் எடுத்தோம்னா தகமை, அந்த தகமை பெறுகிறவர்கள் இருந்து எத்தனை உயர்கல்வியை பெறுகிறார்கள் என்பது மிக சவால். இன்றைக்கு உயர்கல்வி தகமை பெற்றவர்கள் இந்த பரீட்சையில ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரெண்டாயிரம் லட்சத்தி அண்மித்தவர்கள். அவர்கள் எத்தனை பல்கலைக்கழகம் போகிறார்கள்? ஒரு நாற்பதாயிரம் பேர் போகணும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் தகமை பெற்றவர்கள் நினைக்க போறாங்க. அவர்கள் உயர்கல்வி கற்க தகமை என்று அரசாங்கமே சொல்லிட்டு. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்குள்ள வரக்கூடிய பல்கலைக்கழகம் திறந்த பல்கலைக்கழகம் மிக அற்புதமான ஒரு நிலையம். அதை நாங்கள் பயன்படுத்துவது மிக குறைவு. இந்திய துணை தூதரகம் அடிக்கடி எங்களுடைய அந்த சந்திப்புகளில் சொல்லுவீங்கன்னா இந்த இந்த இந்திய புலமைப்பரிசு சம்பந்தமான சரியான தெளிவில்லை எங்களுடைய பிள்ளைகளுக்கு. இன்டர்நே ஐசிசிஆர் ஸ்காலர்ஷிப்னு சொல்றது, அது வந்து பிஹெச்டி வரைக்கும் அந்த ஸ்காலர்ஷிப் இருக்குது.
பெருந்தொகையான மாணவர்கள், லட்சக்கணக்கான மாணவர்கள் ஏழு எடுக்கணும். ஆனால் பல்கலைக்கழகத்துக்கு போகிறது ஒரு குறிப்பிட்ட ஆட்கள், குறிப்பிட்ட வீதத்தினர் தான். மிச்சாக்கள் என்ன செய்யறது?
இதுதான் இலங்கையினுடைய பெரிய சவாலான விஷயம். இப்போ இலங்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய பால பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை சார் அடிக்கடி சொல்லுவார், ஒரு உயர்கல்வி இலங்கையில உயர்கல்விக்கு தகமை பெறுகிறவர்கள் இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் த்ரீ இயர்ஸ் எடுத்தோம்னா தகமை, அந்த தகமை பெறுகிறவர்கள் இருந்து எத்தனை உயர்கல்வியை பெறுகிறார்கள் என்பது மிக சவால். இன்றைக்கு உயர்கல்வி தகமை பெற்றவர்கள் இந்த பரீட்சையில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரெண்டாயிரம் லட்சத்தி அண்மித்தவர்கள். அவர்கள் எத்தனை பல்கலைக்கழகம் போகிறார்கள்? ஒரு நாற்பதாயிரம் பேர் போகணும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் தகமை பெற்றவர்கள் நினைக்க போறாங்க. அவர்கள் உயர்கல்வி கற்க தகமை என்று அரசாங்கமே சொல்லிட்டது. நீ பல்கலைக்கழக அனுமதி, பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்பதற்கு தகமை உடையவர் என்று சொன்னதன் பிற்பாடு கூட அவர்களுக்கு அந்த அனுமதி கிடையாது. போட்டி பரீட்சை தானே, போட்டியின் அடிப்படையில் அது பெரிய மெஜாரிட்டி க்ரௌட் வெளியில நிற்குது. நாங்கள் ஒரு சிறுபான்மைக்கு ஒரு ஒரு சிறிய அந்த கிரீம் க்ரௌட் என்று சொல்லப்படுகின்ற முதன்மை மாணவர்களை மட்டும் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி காய்க்கிறோம். பெரிய ஒரு க்ரௌட் ஒன்று வெளியில நிற்கும். அப்போ அவர்களுக்கான வாய்ப்பு தான் அடுத்த கட்டங்கள் காலேஜ் எஜுகேஷன்ஸ். அதை இப்போ பட்டம் வழங்கும் நிறுவனங்களாக அப்கிரேட் பண்ணப்படுவோம்னு சொல்கிறார்கள். ஆசிரியர் தொழிலை மட்டும் மையப்படுத்துகின்றவர்கள் அதற்குள்ளே போகலாம். டீச்சிங் டீச்சிங் தான் என்னுடைய லைஃப் நினைக்கிறவர்கள் அதுக்குள்ளே போகலாம். அதை விட நிறைய வாய்ப்புகள் போயிருக்கு. இந்த அரசாங்க நிறுவனங்களே ஏராளமானது இருக்கு. இப்போ பல்கலைக்கழகம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்குள்ள வரக்கூடிய பல்கலைக்கழகம் திறந்த பல்கலைக்கழகம் மிக அற்புதமான ஒரு நிலையம். அதை நாங்கள் பயன்படுத்துவது மிக குறைவு. பொறியியல் கற்க இருக்கிறதாங்க. நீங்கள் பி பிஎஸ்சி படித்து engineering B bachelor of engineering முடிச்சு ஒரு பொறியியலாளராக வரலாம். இலங்கையினுடைய பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினுடைய ஒரு பல்கலைக்கழகம். ஆனால் அது நேரடியான ஏ லெவல் பரீட்சையில் கொடுக்கறது இல்லை. அவர்கள் அவர்கள் நீங்கள் ஏ லெவல் பரீட்சையோடு விண்ணப்பிக்கலாம். அப்போ அந்த கலைவரத்தை பயன்படுத்துவது திறந்த பல்கலைக்கழகம். திறந்த பல்கலைக்கழகம் நாவலவில் அவருடைய தலைமை காரியாலயம் இருந்தாலும் யாழ்ப்பாணத்தை பிராந்திய நிலையம் இருக்கிறது, கிளிநொச்சி பிராந்திய நிலையம் இருக்கும், வவுனியால பிராந்திய நிலையம் இருக்கும், அநேகமான மாவட்டங்கள் தோறும் பிராந்திய நிலையங்கள் இருக்கும். ஆஹ் மற்றது ஒரு ஒழுங்குமுறையான வரவு அங்கு அவசியம் இல்லை. ஏன்னா திறந்த பல்கலைக்கழகம். அப்போ நீங்கள் நீங்கள் அவர்கள் தருகின்ற அந்த கற்கைகளை சரியாக அங்கே நீங்கள் பொறியியல் படிக்கலாம், முகாமைத்துவம் படிக்கலாம், விஞ்ஞானம் படிக்கலாம், சட்டம் படிக்கலாம். கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு ஒரு சாதாரண ஒரு அரச பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் அத்தனையும் இருக்கு. அதே எங்க பிள்ளைகள் பெரும்பாலும் பயன்படுத்தல. சட்டம் எல்லாம் நான் பார்க்கறது, நாங்கள் வயசான ஹோஸ்டே வந்து நிற்பினோம் சட்டம் படிக்கிறேன் சட்டம் படிக்கிறேன்னு சொல்லி ரிட்டையர்மெண்ட் ஏஜில் போகிறாக்கள் அடுத்த தொழில் அறுபது வயசுக்கு பிறகு தொழில் செய்வதற்காகவும். ஆனால் அணுகண்டு ஏழு எடுத்த பிள்ளைகள் வந்து படிக்கிற குறைவு. ஏழு எடுத்தாங்களும் அந்த ஓப்பன் நியூஸ் அவர்களாம் படிக்கணும், வந்து சட்டத்தை படிச்சு சட்டத்தரணியாக வர்றேன்னு சொல்லி. ஆனால் வெளிநாட்டு பிள்ளைங்களுக்கு கூட லட்சக்கணக்கான ஆசை கொட்டி சட்டத்தை எடுத்து விட ஒரு மூன்று வருஷம் சட்டக்கல்லூரிகள்னு சிக்கப்படுறது. அப்போ அந்த அந்த திறந்த பல்கலைக்கழகத்தை சரியாக பயன்படுத்தணும். அதை பற்றி நாங்கள் தனியாக ஆழமாக ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிறுவனங்களை பற்றியும் கூட ஆழமாக பேசலாம். நீங்கள் அந்தந்த நிறுவனங்களுடைய அதிகாரிகளோட போய் பேசலாம். நான் சொல்லாடலத்தில் அவர்களை கூப்பிட்டு கூட பேசலாம். அதாவது ஏடிஏன்னு சொல்ல அட்வான்ஸ் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட் இப்போ விண்ணப்பம் கோரி இருக்கிறார். அங்கே வந்து டிப்ளமா கேட்கிறார், ஹை உயர் தேசிய டிப்ளமா, ஹை நேஷனல் டிப்ளமாஸ் இருக்கு, உயர் தேசிய டிப்ளமா கற்கனர்கள் இருக்கு. அது அதுலேயும் பொறியியல் கற்கனர்ல இருந்து, தகவல் தொடர்பாளர் கற்கனர்ல இருந்து, இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் டூரிசம் கற்கனர்ல இருந்து, இங்கிலீஷ்ல இருந்து, H N D high national diploma English, அக்கௌண்டன்சில இருந்து, மேனேஜ்மெண்ட்ல இருந்து நிறைய கற்கனர்கள் இருக்கு. அவை கிட்டத்தட்ட பட்டத்துக்கு தகமையானவை. அந்த ஏடிஐ அட்வான்ஸ் டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட் கொடுக்குற இந்த ஹை நேஷனல் டிப்ளமா சில குறிப்பிட்ட கற்கனர்கள் வேலை வாய்ப்பில் பட்டத்துக்கு சமனானவை. உங்களுக்கு தெரியும் ஹெச்என்டிஏ வந்து பிகாம் டிகிரிக்கு ஈக்குவல். அதில் தான் இந்த டி வாய்ப்பையும் கொடுக்குறவங்க அவர்களையும் முழுக்க எடுக்கிறார். Accountancy service, all island service exam எழுதுறதுக்கு அவர்களையும் விடுவார்கள். ஏன்னா அது வந்து ஈக்குவல், அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி கெசட் ஒன்று இருக்குது. இப்போ அந்த ஏடிஐ கூட அவர்கள் பயன்படுத்தலாம். உதாரணம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் குருநகரில் இருக்கு ஏடிஐ. நீங்கள் வேணும்னா போய் பாருங்க, நீங்கள் வேணா ஒரு வீடியோ ஒழிச்சு எடுங்க வீடியோ, அங்கே எவ்வளோ சிங்கள மாணவர்கள் வந்து படிக்கிறார்கள். குருநகரில் இருக்கக்கூடிய ஏடிஐயில் வானந்துள்ள இருந்து, மாத்தறையில இருந்து, அம்பாந்தோட்டையில இருந்து வந்து நிறைய பிள்ளைகள் அந்த குருநகர் அந்த ஏரியாக்கள் வந்துருந்து அங்கிருந்து படிக்கிறார்கள். நல்லூர்ல பின்னுக்கு ஒரு பிரபலமான சாப்பாட்டு கடை இருக்கு. நீங்க பின்னேற வந்து சாப்பாட்டு கடைக்கு போனீங்கன்னா அங்கே பாசல் சுற்றுலாக்களை பார்த்தீங்கன்னா புதிதாக இருக்கும். அவர்களை பார்க்குறது இளம் பிள்ளைகள் தமிழ் கதையானும் சிங்களத்தில் கதைப்படும், திக்கி திக்கி தமிழ் கதைப்படும். அவர்களை கேட்டு பார்த்தால் தெரியும். நான் பல்கலைக்கழக மாணவர்களாக அவர்கள் பகுதி நேரம் பகுதி நேர வேலை செய்கிறேன்னு கேட்டால் அவர்கள் ஏடிஐயில் படித்துக்கொண்டு பகுதி நேர வேலைக்கு வந்திருக்காங்க. முழு நேர கற்கை நிறைய ஒரு டிப் உயர் தேசிய டிப்ளமா படிக்க வந்திருக்கணும் பகுதி நேர வேலையோட. அப்போ ஏடிஐ இருக்கு, அதை பயன்படுத்தலாம். யூனிவர்சிட்டி காலேஜஸ் யூனிவர்சிட்டி காலேஜஸ் இருக்கு, அதுல வந்து படிக்கலாம். டெக்னிக்கல் காலேஜஸ் இருக்கு, அதுல போய் படிக்கலாம். அதை விட இந்த சிலிட் என்று சொல்ற இன்னைக்கு அது கணப்பிள்ளைகள் அங்கே போய் படிக்கணும். சிலிட் என்று சொல்ற தனியார் நிறுவனங்கள், தனியார் ஒரு பகுதி அரச பகுதி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் இருக்கிறது. அது கொஞ்சம் பணம் செலவாகும், அங்கே போய் படிக்கலாம். அங்கேயே ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நீங்க முதலாம் வருடத்துல சிறப்பான பெறுபட்டை காண்பித்து விட்டால் பிறகு ஃப்ரீயாகவே படிக்கலாம் ஸ்காலர்ஷிப்ல. யாழ்ப்பாண பிள்ளைகள் அப்படி படித்து இருக்கிற ஒரு ஒரு வருஷம் மட்டும் காசு கட்டி போட்டு பிறகு ஸ்காலர்ஷிப்ல படிச்சு இருப்பார்கள். அதை விட ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்திய அரசாங்கத்துடைய புலமை பரிசு. அவர்கள் இந்திய துணை தூதரகம் அடிக்கடி எங்களுடைய இந்த சந்திப்புகளில் சொல்லுவீங்கன்னா இந்த இந்த இந்திய புலமை பரிசு சம்பந்தமான சரியான தெளிவில்லை எங்களுடைய பிள்ளைகளுக்கு. இன்டர்நே ஐசிசிஆர் ஸ்காலர்ஷிப்னு சொல்றது அது வந்து பிஹெச்டி வரைக்கும் அந்த ஸ்காலர்ஷிப் இருக்குது. பட்டப்படிப்புகளை படிப்பதற்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறார்கள். அது இந்த எங்களுடைய ஏ லெவல், அது எங்களுடைய கல்வி அமைச்சோடு சேர்ந்து அதை செய்வார்கள். ஏ லெவல் பருவங்களை அமைத்துக் கொண்டு பிள்ளைகளுடைய பொருளாதார பின்னணிகளை அமைத்துக் கொண்டு அந்த வாய்ப்பு கிடைக்கும். யாழ்ப்பாணத்தில் சில குறிப்பிட்ட பாடசாலை பிள்ளைகள் அது நிறைய பெறுகிறார். ஏன்னா அந்த அந்த பாடசாலைக்கு அது பெரிய தெளிவு இருக்குது. யாழ்ப்பாணத்தில் சில குறிப்பிட்ட பாடசாலை அது அதை பெற்றுக்கொண்டு மருத்துவம் தவிர்ந்த அநேகமான கற்கைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஜினியரிங் படிக்கலாம், ஆர்கிடெக்ட் படிக்கலாம், சகல பயோடெக்னாலஜியை படிக்கலாம். இந்திய பல்கலைக்கழகங்களுக்கு பொறுத்து வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த பல்கலைக்கழகத்துக்கு போற நாற்பதாயிரம் பேரையும் தவிர்த்து கொண்டு மிச்சம் நிற்கிற அவ்வளவு பேருடைய டச்சில் இருக்கணும். அங்கே அங்கே அந்த தவறு வருகிறது.
இந்த என்ன நான் என்ன- என்னுடைய பெரும் ஒரு பெரும் கனவு எனக்கு இருக்கிறது, ஏதோ ஒரு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி ஒரு வடிவமைத்து இந்த பிள்ளைகளை கரை சேர்க்கிற வரைக்கும் இந்த பிள்ளைகளோடு தொடர்பில் இருக்கிறதற்கான ஒரு ஒரு இப்போதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்துடுது. அதில் அந்த தொழில்நுட்பங்களை எல்லாத்தையும் பயன்படுத்தி ஏதோ விதமாக அந்த பிள்ளைகளுக்கு அவரை பி- அந்த பிடிச்சு வச்சுக்கொள்றது, நீ அவரிடத்தை கொண்டு இருக்கிற வரைக்கும் அவரோட தொடர்பில் இருக்கிறதான ஒரு திட்டத்தை வகுப்பதற்கு நான் என்னுடைய தகவல் தொழில்நுட்ப நண்பர்களோடு சேர்ந்து சு- சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த பக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் பிள்ளைகள் தெரியாது, நிறைய பேர் அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. உம் அது மிக முக்கியமாக அந்த பக்கங்களை பற்றி பார்க்கணும். அது இப்போ பல்கலைக்கழக அனுமதிகள் முடிகிற நேரம் அவர்கள் வந்து விண்ணப்பங்களை கூறுவார், அதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு. அதை விட இந்த வொகேஷனல் யூனிவர்சிட்டிஸ் வந்திருக்கு. வொகேஷனல் யூனிவர்சிட்டிஸ் ரத்னநாளையில் இருக்குது, National University of Vocational Studies ஏதோ ஒன்று இருக்குது. உம் அதை விட வேறு தொழில்துறை சார்ந்த கற்கனர்களுக்கு போகலாம். அதை விட இந்த அஹ், க- வர்த்தகத்துறை பிள்ளைகளை பொறுத்தவரை chartered accountant, CIMA chartered and A C M A, அக்கா ஏசிசிஏ என்ற இதெல்லாம் அண்மையிலே எங்களுடைய முகாமைத்துவ பீடம் அது சம்பந்தமாக நல்ல ஒரு மிக பெருமதியான ஒரு கட்டுரையை பத்திரிகையில் வெளியிட்டிருக்கார்கள். எல்லா பத்திரிகைகளும் அது வந்தது. உதயன், வலம்புரி, அஹ், தேசிய பத்திரிகைகளோடு அது வந்தது. வர்த்தகத்துறை மாணவர்களுக்கான வ- உயர்கல்வி வாய்ப்புகள் அந்த கட்டுரை எல்லா பிள்ளைகளும் வாசிக்கணும். அதனை இணையத்திலையும் எங்களுடைய விரிவுரையாளர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறார்கள், இங்க அந்த வர்த்தகத்துறை படிக்கிறவர்களுக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குது, அஹ் வங்கியியல் கற்கள் படிப்பதில் இருந்து அப்ப அந்த கல்விக்கான களம் தாராளமாக இருக்கிறது. சரியான வழிகாட்டு கிடைக்கணும். பொருளாதாரம் ஒரு பலவீனமாக இருந்தால் உதவி செய்யறது கூட நிறைய பேர் தயாராக இருக்கிறார்கள். அப்ப அதுல எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நான் நான் இப்ப ஒரு- ஒரு படிக்க சொல்ல இந்த கலட்டி சந்தி வந்து எங்களுக்கு அப்ப கடை சந்தி என்ன, நாங்கள் நீங்கள் படிக்கிற காலம் அப்ப கடை சந்தி, நாங்கள் அங்கே ஒரு அப்ப கடை உடைக்கிறது எல்லாம் படிக்கிட்டு போனோம். ஆனால் அந்த இன்றைக்கு அந்த கலட்டி சந்தி வந்து கள்ளிச்சந்தி, கலட்டி சந்தி வந்து கள்ளிச்சந்தி. நீங்கள் அந்த கலட்டி சந்தியில வந்து நின்றீங்கன்னா, நீங்கள் கிழக்கு வந்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் விஞ்ஞானப்படம் கலைப்படம் வரும். அதையே நீங்கள் வடக்கு போனீங்கன்னா முதலாவது திறந்த பல்கலைக்கழகம், இரண்டாவது தொழில்நுட்ப அஹ், கல்லூரி, மூன்றாவது பல்கலைக்கழக கல்லூரி, அது ஒரு கள்ளிச்சந்தை. ஆஹ் கள்ளிச்சந்தை. அதையே நீங்கள் இப்போ அப்படி போய் அப்படி போனீங்கன்னா நாங்கள் சில ஒரு பிரபலமான சில தனியார் பல்கலைக்கழகங்களும் வந்துடுது. கல்லடி சந்தையிலேருந்து கொஞ்சம் அங்கால தள்ளி போகிறோம். நிறைய இருக்கு, வாய்ப்புகள் நிறைய இருக்கு, அதை பயன்படுத்தணும். யாழ்ப்பாணத்தில் எல்லா உயர்கல்வி நிறுவனங்களுடைய கிளைகளும் இருக்குது. அதை சரியாக நாங்கள் பயன்படுத்தினோம்னா வாய்ப்பு உண்டு. இப்ப முல்லைத்தீவுல இல்லை, எதுவுமே இல்லை. முல்லைத்தீவுல நான் பார்க்கணும், முல்லைத்தீவுல வந்து பெரும் உயர்கல்வி நிறுவனங்கள் எதுவுமே இல்லை. திறந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி சென்டர் இருக்கோ தெரியல, ஆனால் டெக்னாலஜி எல்லாம் அங்கே இல்லை. மன்னார்ல இருக்குது, ஆனால் அங்கே இல்லை. அந்த நெருக்கடி எல்லாம் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்துல எல்லா வாய்ப்பும் இருக்கு. அப்போ எங்க முள் கிளிநொச்சி வடக்குமான பிள்ளை யாழ்ப்பாணம் வந்து போகலாம். அப்போ போக்குவரத்து வசதி இருக்குது, உறவினர்கள் உதவி செய்வார்கள். வந்து படிக்கணும், நிறைய படிக்கிறது வாய்ப்பு இருக்குது, முயற்சிக்கலாம்.